Aathma Prakash YouTube channel நேயர்களுக்கு எனது அன்பான வணக்கம். ஒவ்வொரு தொகுப்புலையுமே உங்களை வந்து சந்திப்பதில் ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி, சந்தோஷம். வருகின்ற 16ஆம் தேதி இன்னைக்கு நம்மளுடைய சத்குரு கதிரேசனையா அறக்கட்டளையில் அன்னைக்கு குரு பூஜை இருக்குது. உச்சிஷ்ட மகா கணபதியுடைய பூஜை ஒவ்வொரு மாதமும் நாங்கள் சிறப்பாக செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அனைத்து நண்பர்களுமே வந்து பூஜையில் கலந்துக்கோங்க. அற்புத மகான் கதிரேசன் ஐயா அவர்களுடைய அனுகிரகத்தை எல்லாரும் பெறணும்னு நான் கேட்டுக்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது குலதெய்வத்தை பற்றியான ஒரு பிரசன்ன அனுபவத்தை இன்றைக்கி உங்கள் கூட பகிர்ந்துக்க போகிறேன். நிறைய பேர்களுக்கு குலதெய்வம் என்கின்ற ஒரு விஷயம் மறைந்து போகுது, போக முடியாமல் போகுது. இந்த மாதிரி பல விஷயங்களை நான் கேட்பது உண்டு. நிறைய பேர் குலதெய்வமே எனக்கு தெரியலைங்க அப்படின்னு கேட்குறது உண்டு. சில பேர் ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு வாரமும் 10 நாளைக்கு ஒரு வாட்டியும் குலதெய்வம் கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டு வர்றது வழக்கமாக வச்சுருப்பாங்க. ஆனால் பிரச்சனைகள் அப்படின்னு சொல்கிறது தீர்ந்த மாதிரி எனக்கு யாரும் சொன்ன மாதிரி எனக்கு ஞாபகம் இல்லை. அப்படி யாரும் எனக்கு சொல்லவும் இல்லை. குலதெய்வத்தை கும்பிட்றதுனால பிரச்சனைகள் தீர்ந்துடுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக ஒரு 60% பிரச்சனைகள் தீர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. ஆனால் பிரச்சனை எந்த ரீதியாக வருது, எப்படி வருதுன்னு சொல்கிறத நம்ம பார்க்கணும். அப்படி நான் பார்த்ததில் ஒரு அற்புதமான ஒரு சம்பவத்தை இன்றைக்கி கூட பகிர்ந்துக்க வந்திருக்கேன். இந்த சேனலை பார்க்குறவங்க கிட்டத்தட்ட நிறைய பேர் பார்க்குறீங்க. ஒரு விஷயத்தை நான் சொல்ல என்றைக்கும் கடமைப்பட்டிருக்கேன். இப்போது பிரசன்னமும் சரி நாடியும் சரி, நீங்கள் எப்படி நாடி பார்க்குறீங்க? ஓலைச்சுவடி வச்சு பார்க்குறீங்களா? இல்லை உங்களுக்கு ஓலைச்சுவடிகளில் வந்து ஏதாவது எழுத்துக்கள் வருமா, அதை பார்த்து நீங்கள் படிக்கிறீங்களா? இல்லை நீங்கள் ஜோசியம் பார்க்குறீங்களா?
Incoming voice call from +91 63802 73519 on SIM SIM 2.
இந்த மாதிரி நிறைய கொஷின்ஸ் வந்து நிறைய பேர் கேட்குறது உண்டு என்கிட்ட. அதாவது கதிரேசன் ஐயா அவர்கள் எனக்கு கொடுத்த அந்த அற்புதமான அந்த ஆசீர்வாதம் எப்படின்னா, ஒரு நியூஸ் பேப்பரில் கூட உங்களுக்கான தகவல்கள் வருங்க.
Incoming voice call from +91 63802 73519 on SIM SIM 2.
சில பேர் அவங்களுடைய ஜாதகத்தை கொண்டு வந்து கொடுப்பாங்க. அந்த ஜாதகத்தில் அது அவங்களுக்கான பதில் அதில் வந்து மிக துல்லியமாக எனக்கு காமிப்பார்.
Incoming voice call from +91 63802 73519 on SIM SIM 2.
இதை சொல்லு, இதை சொல்லாத, இதை இப்படி சொல்லுன்னு சொல்லக்கூடிய ஒவ்வொரு விதமான அனுபவங்களுமே அற்புத மகான் கொடுக்குறது உண்டு. நிறைய பேர் கால் பண்ணி, சார் நீங்கள் எவ்வளோ ஃபீஸ் வாங்குறீங்க சொல்லுங்கள், ஏன்னா நாங்கள் உங்களை பார்க்க வரும்போது அதெல்லாம் நாங்களாம் ஏற்பாடு பண்ணிட்டு வரணும் அப்படின்னு. அப்படிலாம் இல்லைங்க, பணம் கட்டி தான் என்னை பார்த்து சந்திக்கணும், உட்கார்ந்து உங்களுடைய குறைகளை கேட்டு தெரிஞ்சுக்கணும்னு சொல்லக்கூடிய எந்த விதமான கண்டிஷன்ஸும் இங்கே கிடையாது. இங்கே அன்னதானம் நாங்கள் போட்டுட்ருக்கோம் ஒவ்வொரு மாதமும், அதுவும் கடையில் வாங்கி தான் போட்டுட்ருக்கோம். அந்த அன்னதானத்துக்கும் உங்களால் முடிஞ்ச காணிக்கைகளை கொடுங்கன்னு சொல்லி தான் நானும் சரி என் கூட இருப்பவும் சரி கேட்பாங்க.
கொடுக்குறவங்க கொடுக்கலாம், கொடுக்காதவங்க அன்னதானம் சாப்பிட்டுட்டு கிளம்பலாம், அவங்களுடைய பதில்களை கேட்டுட்டு கிளம்பலாம். இதை கடந்த ஒரு நாலு வருஷமாக நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். அதனால் பார்க்குறவங்க தயவு செய்து வந்து பணம் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயத்துக்குள்ளே இந்த என்கிட்ட இதை கொண்டு வராதிங்கன்னு சொல்கிறது தான் இந்த நேரத்தில் நான் உங்கள்கிட்ட சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். இன்னொரு விஷயத்தையும் நான் தெளிவாக உங்கள்கிட்ட சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கேன். வாட்ஸ்அப்பில் வந்து உங்கள் டேட்டா பர்த்தை போட்டுட்டு இதுக்கு பணம்னு சொல்லுங்கள், திடீர்னு கால் பண்ணிவிட்டு எனக்கு இது ரொம்ப அர்ஜென்ட்டு பதில் சொல்லுங்கன்னா கண்டிப்பாக என்னால் சொல்ல முடியாது. மாதத்தில் ஒரு வாட்டி தான் கதிரேசன் ஐயா அவர்கள்கிட்ட கேட்டு இந்த பிரசன்ன ரீதியாக நான் சொல்லக்கூடிய இந்த பதில்கள் மாதத்துக்கு ஒரு முறை மட்டும்தான். அது பார்ப்பவங்க மனதில் வச்சுக்கோங்க. தயவுசெய்து வியாபாரம் ரீதியாக உடனே பணம் கொடுத்தா உடனே பதில் கிடச்சிரும்னு சொல்லக்கூடிய ரீதியாக யாரும் எங்களை தொடர்பு கொள்ள வேண்டாம். அவசரமாக இருப்பவர்கள் வேறு யாராவது பணம் கட்டி பார்த்து கொள்ளுங்கள். கொஞ்சம் பொறுமையாக இருந்தால்தான் பார்த்து சொல்ல முடியும். இது வந்து நான் ஒரு சேவையாக செய்துட்ருக்கேன். பார்க்கக்கூடிய மக்கள் தயவு செய்து புரிந்து கொள்ளணும். சரி, இந்த ஒரு முறை பிரசன்னம் வந்து பார்க்க போகும்போது எனக்கு ரொம்ப சோர்வாயிடுச்சுங்க. அந்த பிரசன்னத்தில் வந்து ரொம்ப சோர்வாயிடுச்சு. உடம்பு கை காலெல்லாம் வலி, எந்திரிக்கவே முடியல, முட்டியெல்லாம் மடக்கவே முடியல. ஏன் இந்த மாதிரி இன்றைக்கி இப்படி இருக்குது அப்படின்னா, அப்போ நான் யோசித்து பார்க்க போகும்போது கடைசியாக பார்த்தோம் அவர் தன்னுடைய குலதெய்வத்தை பற்றி கேட்டிருக்கார். அவருடைய குலதெய்வத்துடைய பேர் வந்து கருப்பண்ணசாமி. கருப்பண்ணசாமியிலே அது ஒரு வகையான கருப்பண்ணசாமிங்க. அப்போது அந்த பிரசன்னம் பார்த்து முடித்தோடனே அந்த சுவாமி என்ன வேதனைக்கு உள்ளாகுதோ அந்த வேதனை பிரசன்னம் பார்த்த ஒரு கர்த்தாவாக இருக்கக்கூடிய ஆட்கள் மூலியமாக எனக்கு இது வந்து ஏற்படுதுன்னு சொல்கிறத ரொம்ப தெளிவாகவே உணர முடிஞ்சுது. அப்போ அந்த குலதெய்வ பிரசன்னம் வந்து நான் அவ்வளோ சீக்கிரத்தில் பார்க்கறதே இல்லை. ஏன்னா சில பேர் சில இடங்களில் குலதெய்வத்தை கட்டி வச்சுருப்பாங்க. அப்போது நான் பார்த்த பிரசன்னத்துலேயும் குலதெய்வத்தை கட்டி வச்சுருக்காங்க. அப்போ யார் யாருக்கு குலதெய்வத்தை கட்டி வச்சுருக்காங்களோ, கும்பிட முடியாத அளவுக்கு ஒரு தடை இருக்கோ, அவங்களுக்கெல்லாம் கால் கை பிரச்சனைகள் தொடர்ந்து அவங்க குடும்பத்தில் ஒன் பை ஒன்னாக வந்துக்கிட்டே இருக்குங்க. சடனாக உங்களுடைய உடம்புல ஒரு மாற்றங்கள், உங்களுடைய உறுப்புகளில் ஒரு மாற்றங்கள் அப்படின்னு இருந்துச்சுன்னா பெரும்பாலும் கால், முழங்கால், மூட்டு இது மூணு சார்ந்த தொந்தரவுகள் வந்துருச்சுனாவே குலதெய்வம் சார்ந்த ஏதாவது கோபதாபங்களோ இல்லை குலதெய்வம் சார்ந்த கட்டுகளோ இது கண்டிப்பாக அந்த இடத்துல இருக்குன்னு சொல்கிறத சமீபத்தில் பார்த்த ஒரு பிரசன்னத்தில் என்னால் தெரிஞ்சுக்க முடியுது. அப்போது நம்ம பிரசன்னம் பார்த்து சொன்னாலும் அந்த பாதிப்பை ஒரு 20% எனக்கு அதை கொடுத்துட்டு போகுதுன்னு சொல்கிறது ரொம்ப தெளிவாக இருக்குது.
சில நேரங்கள்லாங்க சில பேர் ஃபோன் பண்ணுவாங்க. எனக்கு ஃபோன் பண்ணுவேன்னு காலங்காத்தான டெத்து நியூஸ் சொல்லுவாங்க. அப்போது அந்த டெத்து நியூஸ் சொல்லும் போது என்னை எந்த அளவுக்கும் பாதிக்காது. ஆனால் ஒரு மணி நேரம் கழிச்சா அதோடைய பாதிப்பு எனக்கு ஏற்படும். நிறைய பேர் வந்து அழுவாங்க, சில பேர் சந்தோஷமாக பேசுவாங்க, சில பேர் ஆசீர்வாதம் வாங்க பேசுவாங்க. அப்போ இந்த பல தரப்பட்ட விஷயங்களை நம்ம கேட்டு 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 நம்ம உடம்பே அந்த விஷயத்தை அப்சர்வ் பண்ணிக்குது. அப்போ அதை நம்ம வந்து மறுபடியும் பழைய நிலைக்கு வர்றதுக்கு நான் பல விஷயங்களை செய்கிறது உண்டு. அப்போது இந்த குலதெய்வத்தை கட்டி வைக்கிறாங்கன்னு சொல்கிறத சமீபத்தில் பார்த்த பிரசனம் எனக்கு நிரூபிச்சிச்சு. நான் சொன்னேன், கண்டிப்பாக உங்கள் குலதெய்வத்தை இனிமேல் நீங்கள் கும்பிட முடியாத ஒரு சூழல் உங்களுக்கு ஏற்பட்டுடும். அதனால் நீங்கள் குலதெய்வத்தை கும்பிடக்கூடிய அனுகிரகம் உங்களுக்கு இல்லை, அதனால் வேண்டாம், இதை விட்டுடுங்கன்னு சொன்னேன். ஆனால் அவங்க கேட்கவே இல்லை. மறுபடியும் குலதெய்வத்து கோயிலுக்கு போய் இன்றைக்கி அவருடைய கை விரல் எடுத்துட்டாங்க. கையில் இருக்கக்கூடிய ஒரு விரலை எடுத்துட்டாங்க, அடிபட்டு ஆக்சிடெண்ட் ஆகி. அப்போ அன்னைக்கே அந்த தெய்வம் சொல்லியிருக்குது கோபம். அதாவது ஒரு ஜென்ரேஷனுக்கு மேலே நம்மளால் குலதெய்வத்தை கும்பிடவே முடியாதுங்க. அது வந்து ஒரு சாபமாக மாறிடும். 13 ஜென்ரேஷனுக்கு பிறகு ஒரு தெய்வத்தை கும்பிட முடியாதுன்னு சொல்கிறது தான் நம்மளுடைய சாஸ்திரமும் நம்மளுடைய அற்புத மகான் கதிரேசன் ஐயா அவர்களும் சொல்கிறது உண்டு. அப்போது குலதெய்வத்தை பற்றி கேட்பவரவங்களுக்கு அந்த பிராப்தம் இருக்கணும், பார்த்து சொல்கிறவங்களும் அதுக்கான ஒரு தகுதிகள் இருக்கணும். இல்லைன்னா கண்டிப்பாக பாதிப்புகள் 2 பேருக்கும் இருக்கும். அன்னைக்கு எனக்கு வெறும் உடம்பு கை கால் வலியோடு போயிடுச்சு, பட் அவருக்கு விரலே போயிடுச்சு. சிந்திச்சு பார்க்கும் ஒவ்வொரு வாட்டி சிந்திச்சு பார்க்கும்போது ஓகே, நம்ம கும்பிட்ட தெய்வம் நம்மளை ஏதோ ஒரு வகையில் காப்பாற்றிருக்கு. பொய் சொல்லி எந்த ஒரு காரணத்தை கொண்டும் யாருக்கிட்டையும் பணம் வாங்கக்கூடாதுங்க. பொய் சொல்லி யாருக்கிட்டையாவது நம்ம பணம் வாங்கினோம்னா அந்த பணம் நம்மளை மிகப்பெரிய அளவில் பாதிப்பு ஏற்படுத்தும். அப்போ ஆன்மீகத்தில் இருந்துட்டு மற்றவங்களை கைட் பண்ணுற இடத்துல இருந்துட்டு பொய் சொல்லக்கூடாது. அது ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கும். பணத்துக்காக எதை செஞ்சாலும் அது மனத்தை திங்கக்கூடிய சமம் தான் என்னுடைய குருநாதர் அற்புத மகான் கதிரேசன் ஐயா அவர்கள் சொல்லுவாங்க. கஷ்டத்தோடு வராங்கன்னா அவங்களுக்கான பிரச்சனையை சொல்யூஷன் நம்மளுக்கு தெரிஞ்சால் சொல்லணும், இல்லைன்னா வாயை மூடிட்டு அமைதியாக உட்காந்துடணும். தப்பான கைடன்ஸ் எல்லாம் பண்ணக்கூடாது. நிறைய பேர் மாந்திரிகம் நான் கற்றுத்தரேன், நான் மந்திரம் கற்றுத்தரேன், நீங்கள் விரும்புனீங்களோட நான் சேர்த்து வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் இருக்காங்க. அப்படின்னா நாட்டில் நிறைய பேர் மாறி இருக்கணும்ல, ஏன் மாறல? எல்லாருக்கும் எல்லா காரியங்களும் நடக்காது. மந்திர தந்திரமெல்லாம் இருக்குது, நான் இல்லைன்னு சொல்ல வரல எங்கேயும். ஆனால் பணம் பணம் பணம், 24 மணி நேரமும் பணம். இந்த பணத்தை சார்ந்து ஒரு ஜோதிடர் வந்து தொழிலை பார்த்தாருன்னா அவருக்கான கூலி என்னவோ அது வாங்கிக்கலாம். ஒரு ஜோதிடர் தனக்கான கூலி என்னவோ அதை கேட்டு வாங்கிக்கலாம். அதே மாதிரி ஒரு சாமி ஆடுறவங்களும் சரி, தனக்கான ஒரு கூலி என்னவோ அதை கேட்டு வாங்கிக்கலாம். ஆனால் அதுக்கு ஒரு கட்டணம் வந்து எடுத்து வச்சுக்கிட்டு அது பணமாக பார்த்துட்டு பணம் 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 அப்படின்னாவே ஒரு காலத்தில் பணமாக மாறிடுவோன்னு சொல்கிறது தான் என்னுடைய கருத்து. நான் ஏன் இன்றைக்கி 2-3 விஷயம் இந்த வீடியோவில் சொல்ல வந்தேன்னா, நிறைய பேர் பார்க்குறவங்களுக்கும் தெரியணும் என்ன ஏதுன்ட்டு, என்ன பண்ணுறாங்க ஏது பண்ணுறாங்க.
மக்கள் எல்லாருமே ரொம்ப குழப்பமான ஒரு மனநிலையில் இருக்காங்க. அது எங்கே போனால் என்ன பிரச்சனை தீரும்ன்ட்டு. பிரச்சனையை தீரணும்னா கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும். சித்தர்கள் சொல்லக்கூடிய இந்த விஷயத்தை பரிபூர்ணமாக நம்பி அந்த வழிபாட்டு முறைகளை செய்ய ஆரம்பிக்கணும். மனதில் ஒரு தைரியத்தையும் கொண்டு வரணும். இது என்னோடய அனுபவங்களை ஆழ்ந்த அனுபவத்து மூலியமாக சொல்ல வரேன். அப்போது இந்த சமீபத்தில் பார்த்த இந்த பிரசன்னம், அந்த குலதெய்வ பிரசன்னம் மிக உடம்பு ரீதியாக என்னை காயப்படுத்துதுன்னு சொல்லலாம். நிறைய விஷயங்களை பற்றி சொல்லலாம். இன்றைக்கி வந்து என்னுடைய நிலைப்பாடு, நான் என்ன பண்ணுறேன், என்ன பண்ணிகிட்ருக்கேன்னு சொல்கிறது இந்த வீடியோ மூலிமா நான் சொன்னதில் ரொம்ப சந்தோஷம். நிறைய பேருக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இனிமேலும் இந்த கேள்விகளை கேட்காம இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். தயவுசெய்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் போடுறத தயவுசெய்து நிப்பாட்டிடுங்க. 100% என்னால் ரிப்ளை பண்ண முடியாது. நிறைய பேர் தப்பாக நினச்சிக்கிறாங்க, இவருக்கு ஒரு மெசேஜ் போட்டால் வந்து பேச மாட்றாரு. எத்தனை பேருக்கு தான் நான் பதில் சொல்கிறது சொல்லுங்கள் பார்ப்போம். வர 16ஆம் தேதி நான் அலுவலகத்தில் இருப்பேன்னு சொல்லிட்டேன், வாங்க பார்க்கலாம். இங்கே பணமும் முக்கியத்துவமும் இல்லைன்னு ஆல்ரெடி சொல்லிட்டேன். இன்னும் நான் இன்னொரு வாட்டி சொல்கிறதுக்கும் கடமைப்பட்டிருக்கேன். அதனால் இந்த வீடியோவை நீ 2 வாட்டி போட்டு பாருங்கள். நீங்கள் கேட்ட கேள்விகளுமே பதில் இதுக்குள்ளேயே இருக்குது. தொடர்ந்து பேசுவோம், நிறைய விஷயங்களை பற்றி பேசுவோம். வணக்கம். 16ஆம் தேதி சந்திக்கிறோம் உங்களை. வணக்கம்.